இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற இலக்கிய வெளி பொறுப்பாளர்களுக்கும் கலந்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிஞர் காளிதாசினுடைய பொய்யை தலையாக கொண்ட தீக்குச்சி என்ற இந்த கவிதை தொகுப்பினை பேசுவதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த மிகுந்த மகிழ்ச்சி என்பதை நீங்கள் அடிக்கோடிட்டுக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதற்கு சில தகவல்களை சொன்னால் அது எவ்வளவு பொருத்தமாக இருக்கும் என நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். காளிதாசினுடைய முதல் கவிதை தொகுப்பிலிருந்து அவரை நான் அறிவேன். இது 14வது கவிதை தொகுப்பு அவருக்கு. அவருடைய ஆரம்பகால இரண்டாவது கவிதை தொகுப்பான அட்சதை என்கிற கவிதை தொகுப்பினை புதுக்கோட்டையிலே நாங்கள் வெளியிட்டு ஒரு அறிமுக கூட்டத்தை நடத்தினோம். 2000 மே 2ஆம் தேதி, ஏறத்தாழ 25 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்ததை சொல்கிறேன். அப்பொழுது அந்த அட்சதை நூலினை 12 பேர் பேசினார்கள். நான் 13வது சிறப்புரையாளனாக மேடையிலே நிற்கிறேன். அப்பொழுது நான் சொன்னேன், 12 பேர் இங்கு அனைத்து கவிதைகளையும் பேசிவிட்டு சென்று விட்டார்கள். அவர் 3 கவிதைகளை பேசினார், இவர் 4 கவிதைகளை பேசினார். எல்லோரும் ஏறத்தாழ எல்லா கவிதைகளையும் பேசிவிட்டு சென்று விட்டார்கள். என்றாலும் இன்னும் இதிலே பேசக்கூடிய கவிதைகள் நிறைய இருக்கிறது என்று நான் ஆரம்பித்தேன். கைதட்டல் ஆரம்பித்தது. அப்படித்தான் காளிதாஸ் இதை படைத்திருக்கிறார் என்று நான் ஆரம்பித்தேன். கைதட்டல் ஆரம்பித்தது. அந்த அட்சதை என்ற தலைப்பை நான் எடுத்துக்கொண்டேன். தண்ணீர், கையிலே தண்ணீர் ஊற்றுவது என்பது ஒரு நிகழ்ச்சி. அதை கை நனைத்தல் என்று எடுத்துக்கொண்டால் உறவு ஆரம்பிக்கிறது என்று பொருள். கை கழுவுதல் என்று எடுத்துக்கொண்டால் உறவு முடிகிறது என்று பொருள். ஆனால் கையில் தண்ணீர் ஊற்றுவது ஒரு நிகழ்ச்சி தான். அதே மாதிரி வாலாட்டுதல் என்பது ஒரு நிகழ்ச்சி. நாய் வாலாட்டுதல் என்று சொல்லுவோம் இல்லையா, அது நமக்கு முன்னே வாலாட்டினால் பின்னே வாலாட்டினால் அந்த பிளேஸ்மெண்ட்டுக்கு ஏற்றாற்போல் பொருள் இருக்கிறது. பின்னே வாலாட்டினால் நன்றி, முன்னே வாலாட்டினால் திமிர். எனக்கிட்டே நீ வாலாட்டியான்னு கேட்பான். பின்ன வாலாட்டிக்கிட்டு போனால் நன்றி. இப்படி வாலாட்டுதல் என்பது ஒரு நிகழ்ச்சி தான். அது இடத்துக்கு ஏற்றாற்போல் பொருள் மாறிக்கொள்கிறது. அதுபோல் அரிசியை தூவுவது ஒரு நிகழ்ச்சி. அது தூவப்படும் பொழுது தலையிலே விழுந்தால் அதற்கு பேர் அட்சதை. அப்படியே கொஞ்சம் இறங்கி வாயிலே பட்டு விடுமானால் அதற்கு பெயர் வேறு, வாய்க்கரிசி. இவர் அட்சதை என்ற பெயரிலே மூடப்பழக்க வழக்கங்களை அதன் மீது அவர் வாய்க்கரிசி போடுகிறார் என்று நான் ஆரம்பித்தேன். மிகுந்த கைத்தட்டல்களோடு அரங்கம் அதை அங்கீகரித்தது. அட்சதை என்ற ஒரு மங்களகரமான பெயர் போல பாவலா காட்டிக்கொண்டு அரிசியை வாயிலே போட்டுக் கொண்டிருக்கிறார் காளிதாஸ். இந்த மூல சம்பிரதாயங்களுக்கு மேலே, இந்த ஜாதிய வேற்றுமைகளுக்கு மேலே, இந்த மடமைகளுக்கு மேலே அவர் அரிசியை வாயிலே அரிசியை தூவி கொண்டிருக்கிறார் என்று நான் ஆரம்பித்தேன். அன்றைக்கு ஆரம்பித்த அந்த கரவொலி இன்றைக்கு 25 ஆண்டுகளுக்கு பிறகும் அவரது கவிதை நூல்களின் வழியாக தொடர்வதை நான் பார்க்கிறேன். அதனால்தான் மிகுந்த மகிழ்ச்சி என்பதை நீங்கள் அடிக்கோடிட்டுக் கொள்ள வேண்டும் என்று நான் அதை பேச ஆரம்பித்தேன். நண்பர்களே, ஒரு கவிஞன் சிறந்த கவிஞன், காலத்தை வெல்லக்கூடிய கவிஞன் என்றெல்லாம் நாம் அளவீடுகளை வைக்கிறோமே, அதனுடைய மிக முக்கியமான அளவீடாக நான் பார்ப்பது ஒரு பொருளை, ஒரு கருத்தை அவன் எந்த ஓமையால், எந்த உருவகத்தால், எந்த படிமத்தால் விளக்க முற்படுகிறான் என்பதுதான். செம்புல பெயல் நீரார் என்று சங்க இலக்கியத்திலே உண்டு. செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்று நாம் படித்திருக்கிறோம். அந்த கவிஞருக்கு பேரே செம்புல பெயல் நீரார் தான். எப்படி செம்மண்ணிலே தண்ணீர் கலந்து ஒன்றாகி விடுகிறதோ அதுபோல் நெஞ்சங்கள் அன்பால் ஒன்றாகி விடுகின்றன என்று சொன்னானே, அதனால் அவனை செம்புல பெயல் நீரார் என்றே அழைக்கிறோம். அவன் பேர் என்னன்னு நமக்கு தெரியாது. அவன் சொன்ன உருவகத்தால், ஓமையால் அவனை அழைக்கிறோம். அதே மாதிரி பழம்படு பனையின் கிழங்கு விளந்தன பவளக்கூர்வாய் செங்கால் நாராய் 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 பாட்டுல ஓமை என்ன சொன்னால், பனங்கிழங்கு உரிச்சா அந்த அழகை போல அந்த நாரைக்கு அழகு இருக்கிறது என்று சொன்னானே சத்திமுத்த புலவன். அந்த ஓமையை இன்று 2500 வருடங்கள் கடந்து காலம் கடந்து அந்த ஓமைகள் இருக்கின்றன என்று சொன்னால் ஒரு கவிஞனுக்கான வெளிப்பாட்டினுடைய முக்கியமான அளவுகோல் அது. அந்த அளவுகோலை முதலில் நாம் காளிதாசுக்கு வைத்தோமானால் வியப்பையும் ஆச்சரியத்தையும், நான் சம்பிரதாயத்துக்காக இதை சொல்லவில்லை, அந்த புத்தகத்தை பேசுகிறோம் என்பதற்காக நான் சொல்லவில்லை. வியப்பு, ஆச்சரியம், ஒரு மிக சிறந்த திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதையெல்லாம் சொல்வதை விட நான் உண்மையை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு மிகுந்த பொறாமையை ஏற்படுத்தியிருக்கிறார். பொறாமை முதலில் வந்து பிறகுதான் மகிழ்ச்சி வருகிறது. இதுதான் உண்மை. அந்த அளவிற்கு அவருடைய உருவங்களும் உவமைகளும் இருப்பதை நான் இந்த கவிதை தொகுப்பு முழுவதும் பார்த்திருக்கிறேன். எழுதுகிறார், கார் சக்கரங்களின் வசதிக்காக வாசலுக்கு வெளியேயும் நின்றிருக்கிறது அந்த பணக்கார மாந்தர்களின் குறுகிய மனம். ஒரு தெரு, அது போர்ட்டிகோ பத்தாம காருடைய பின்பகுதி தெருவுக்கே வந்துடும். பார்த்துட்டு போனோம், அந்த பின் சக்கரங்கள் தெருவில் இருக்கும். அது எப்படி சொல்றாருன்னா, கார் சக்கரம் நீண்டிருக்கு, அது எதை காட்டுதுன்னா அந்த மாந்தர்களின் குறுகிய மனத்தை காட்டுகிறதுங்கிறார். கார் சக்கரம் நீண்டிருக்குது ரோட்ல, சாலையில் நின்றிருக்கிறது. அதில் வந்து காளிதாஸ் பார்க்கிறது அந்த உரிமையாளரின் குறுகிய மனம். இப்படி இந்த முரண்பட்ட அந்த ஓமைகளை நாம் கவிதை தொகுப்பு முழுவதும் ரசிக்க முடிகிறது.
ஒரு நாள் என்பது பல திரைகள் கொண்ட தியேட்டர். ரெண்டே வரியில அடிச்சிடுறார். ஒரு நாள்னா என்னன்னு கேட்டால், அவரை பொறுத்தவரை பல திரைகள் கொண்ட தியேட்டர். மல்டிப்ளெக்ஸ் தியேட்டரில் ஒவ்வொரு ஸ்க்ரீன்லேயும் ஒன்று ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கும். வாழ்க்கை இப்படித்தான் ஒவ்வொரு பொழுதிலும் ஒன்று ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. நவீன ஓமையாக இதை அவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். மிகச்சிறந்த ஒரு தத்துவார்த்த ஓமையை அடுத்து நாம் சந்திக்கலாம். குடையை போல் இரவை மடக்கி வைக்கிறேன், துளியை போல் அதில் சொட்ட தொடங்குகிறது பகல். குடையை மடக்கி வச்சா தண்ணி சொட்டும், அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த செய்தியை எங்கென்ன கொண்டு போய் வைக்கிறாருன்னா, இரவை மடக்கினால் பகல் சொட்டும். எவ்வளவு அருமையான ஒரு படிமத்தை அவர் இதில் தந்திருக்கிறார் என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் இந்த விளக்கு மட்டும் ஏன் அணைந்து அணைந்து ஒளிர்கிறது? ஏதோ ஒரு விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, பார்க்குறாரு, அணைஞ்சு அணைஞ்சு எரியுது. இந்த விளக்கு மட்டும் ஏன் அணைந்து அணைந்து ஒளிர்கிறது என்று சொல்லிவிட்டு உன் சொற்களைப் போல என்கிறார். அவர் ஒரு பெண்ணாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், அது அடுத்த பிரச்சனை. பெரும்பாலும் மனிதர்கள் சொற்கள் இப்படி ஒளிர்வதும் அணைவதுமாகத்தான் இருக்கிறது. முழுமையான ஒளிரும் சொற்களை யாரும் பேசுவதில்லை, முழுமையாக அணைந்து போகிற சொற்களை யாரும் பேசுவதில்லை. ஒளிர்வதும் அணைவதுமாக இருக்கிற சொல்லை எவ்வளோ அழகாக அந்த தத்துவார்த்தத்தை பிடிக்கிறார் பாருங்க. அடுத்து ஒரு வேலியில மழை பெய்யாமல் காஞ்சி கிடக்கு அந்த தோட்டம். அதை சொல்றாரு, பழைய படர்ந்த கொடியின் இலைகளும் செத்த பள்ளியை போல் வேலியில் தொங்குகின்றன. இந்த இலை சருகெல்லாம் தொங்குறது அவருக்கு எலி செத்து அங்கே ஏன்னா அந்த வேலியில் தொங்குது, சாரி பள்ளி இறந்து அந்த வேலிகளில் தொங்குவது போல் இருக்கிறது. அப்படியே 100% பொருந்தும். அப்படியே ஒரு பள்ளி செத்து போய் மாட்டிக்கிட்டு இருந்தால் வேலியில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் அந்த கொடிகளும் இடைச்சருகளும் கிடக்கும். அப்படியே அந்த காட்சியை அப்படி மிக நுட்பமாக கொண்டு போய் பொருத்துவதை நாம் பார்க்கிறோம். இது ஒரு மாதிரி உள்ளே உங்களை அழைத்து வருவதற்காக இந்த சிறு உதாரணங்களை நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இந்த 14 தொகுதிகளுக்கு பிறகு காளிதாஸ் வந்திருக்கிற இடத்தை நான் இதிலே கண்டுபிடித்திருக்கிறேன். அவருக்கான ஒரு புதிய வடிவத்தை, ஒரு வெளிப்பாட்டு உத்தியை அவர் அடைந்திருக்கிறார் என்கிற அந்த ஒரு நுட்பத்தை நான் இதிலே கண்டுபிடித்திருக்கிறேன். அதாவது ஒரு பொருளோ அல்லது ஒரு கருத்தையோ அதனுடைய தன்மைகளை பட்டியலிட்டு சொல்லும்போது அதன் மூலம் ஒரு புதிய வாழ்வியல் படிமங்களுக்கு வாசகனை அழைத்து செல்லுகிற ஒரு புதிய வடிவத்துக்கு காளிதாஸ் இந்த தொகுப்பிலே வந்திருக்கிறார் என்று நான் பார்க்கிறேன். ஏதாவது ஒரு கவிதை என்றால் இதை ஒரு பெரிய வகைமையாக நான் கொள்ள மாட்டேன். ஏறத்தாழ 6-7 கவிதைகளில் அந்த புதிய வடிவத்தை அவர் அடைந்திருக்கிறார். டெய்லர் என்று ஒரு கவிதை இருக்கிறது, ஒரு தையல் டீச்சர் தொடர்பான ஒரு கவிதை.
பெரும்பாலும் இந்த வடிவத்தை நான் எப்படி சொன்னேன் என்றால், ஒரு பொருளோ ஒரு கருத்தையோ எல்லோருக்கும் தெரிந்த கருத்தை எடுத்துக்கொண்டு அதனுடைய தன்மைகளை விரிவு செய்யும் பட்டியல் செய்யும் அளவிலே வைத்துக்கொண்டு அதை சொல்லுகிற போது இன்னொரு வாழ்வியல் தத்துவத்தை இணைத்து அதை விளக்கி சொல்வது என்கிற ஒரு புதிய வடிவத்தை காளிதாஸ் இந்த தொகுப்பிலே செய்திருக்கிறார். இது வந்து ஒரு தையல் டீச்சராக இருந்தால் என்று கடைசியிலே முடிகிறது. டெய்லர் என்ன செய்வாங்க? நறுக்குவாங்க, வெட்டுவாங்க, பட்டன் தைப்பாங்க, இது மாதிரி அந்த கைக்குட்டை தைப்பாங்க, சட்டை தைப்பாங்க இல்லையா? இந்த செயல்களை சொல்லிக்கொண்டு இந்த செயல்களை சொல்வது போல் அப்படியே வாழ்வியல் யதார்த்தங்களை, வாழ்வியல் கூறுகளை மிக அற்புதமாக ஒரு படிம காட்சியாக விளக்குவதை நாம் பார்க்கிறோம். அந்த கவிதையில தேவையான ஒரு சில சொற்களே உதிரும்படி, தேவையற்றதற்கெல்லாம் சிரிக்காதபடி ஒரே ஒரு இன்ச் அகலத்திற்கு தைத்திருப்பேன் உன் வாயை. டெய்லர் தைப்பாங்க, தைக்கிறதுங்கிற அதை எடுத்துக்கிறாரு. இவர் சொல்ல வர்றது தேவையற்றதற்கெல்லாம் சிரிக்காதபடி தைத்திருப்பேன் உன் வாயை என்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டுறாரு. அதை உன் மனதை இழுத்து பிடித்து வைத்து செய்திருப்பேன் ஒரு பூ வேலைப்பாடு. ட்ரெஸ்ஸில் தையல்காரங்க செய்கிற பூ வேலைப்பாடை சொல்லிட்டு மனசுக்கு சொல்கிற பூ வேலைப்பாடை கொண்டு போய் அந்த தத்துவார்த்தத்தில் இணைச்சிடுறாரு. கெட்ட செய்திகள் நுழையாதபடி நல்ல செய்தி மட்டுமே நுழையும்படி ஓரம் மடித்திருப்பேன் காது மலர்களை. ஓரம் அடித்து தைக்கிறதுங்கிறது டெய்லர் செய்கிற வேலை. அந்த வேலையை எங்கே கொண்டு போய் காளிதாஸ் செய்கிறாருன்னா, கெட்ட செய்திகள் நுழையாமலும் நல்ல செய்தி நுழையும்படியுமாக காது மலர்களை நான் ஓரம் அடிப்பேன் என்று சொல்கிறார். இப்படி நான் ஒரு தையல் டீச்சராக இருந்தால் இதைத்தான் செய்திருப்பேன். மேலும் சில பட்டன்களையும் எந்திரத்தின் ஓசையையும் உன் பிரத்யேகமான வேறு செயல்கள் எதற்காவது பயன்படுத்தி இருப்பேன் என்று ஒரு எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு அதனுடைய தன்மையை விளக்குவது போல இன்னொரு தத்துவார்த்தத்தை சொல்லிச் செல்கிற அந்த பாணியை நாம் பார்க்க முடிகிறது. இதுதான் புதிய வடிவத்தை அடைந்திருக்கிறார் என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தார்ப்பாய் எல்லோருக்கும் தெரியும். பெரிய பொருள்களை மூடி வைக்கவும் மழைப்படாமல் இருப்பவும் நாம் பாதுகாத்து வைத்திருக்கிறோம். அதை ஒரு கவிதையிலே எடுத்துக்கொள்கிறார். தார்ப்பாய் தண்ணி நனையாமல் பார்த்துக்கும். கயிறு போட்டு கட்டி வைப்பாங்க. ஜாமான்களை போட்டு மூட்டை கட்டி வச்சுட்டு இரவுல போட்டுட்டு காலையில் எடுத்து வியாபாரம் விற்பான். இவ்வளவுதான் நமக்கெல்லாம் தெரியும். இந்த செய்தியை அப்படியே நமக்கு சொல்லிவிட்டு இதன் மேலே வாழ்வியல் தத்துவங்களை அப்படியே கொண்டு வந்து வைப்பார். அது இவர் அடைந்திருக்கிற புதிய வடிவம். கண்டிப்பாக இரவு ஒரு தார்ப்பாய் தான். அப்படி ஆரம்பிக்குது கவிதை. நேற்று மழை பெய்திருக்கிறது, ஆனால் ஒரு சொட்டு கூட நனையவில்லை. ஆகவே இரவு என்பது தார்ப்பாய் தான். உவமை எங்கே போகுது பாருங்க. இரவை இறுக்கி இருக்கும் கயிறை தளர்த்துகிறார் இந்த சாலையோர வியாபாரி.
தார்ப்பாயை இறுக்கி இருக்கிற கயிறுன்னு சொல்லலை அவர், தார்ப்பாயத்தான் ஆரம்பிக்கிறாரு. ஆனா இரவை இறுக்கி இருக்கும் கயிறை தளர்த்துகிறார் அந்த சாலை வியாபாரி. எப்படி போய் உட்கார்ந்து பாருங்க. இரவை கையில் எடுத்து கொஞ்சம் தள்ளி போய் ஓங்கி உதறுகிறார். அவர் உதறினது தார்ப்பாயத்தான். ஆனால் காளிதாசனுடைய புதிய வகமே இது இரவை உதறுவதாக சொல்கிறார் இல்லையா? அங்குதான் அந்த புதிய இன்றைய தேதியிலான நவீனத்தை அவர் அடைந்திருக்கிறார் என்று நான் சொல்கிறேன். வெளுத்த இரவின் கண்ணீர் சகதியான பகலின் மீது சத்தமில்லாமல் படுகிறது. தன் பிழைப்பை நாரடிக்காத இரவை கட்டைச்சுவரின் மீது உலர்த்துகிறார். தார்ப்பாயா கட்டைச்சுவர் மேலே உலர்த்துவாங்க. ஆனால் காளிதாஸ் சொல்றது தன் பிழைப்பை நாரடிக்காத கட்டைச்சுவரின் மீது உலர்த்துகிறார். ரொம்ப அழகா அப்படி சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இப்படி சொல்லி எதை எடுத்தாலும் 100 ரூபான்னு அவர் விற்க ஆரம்பிச்சிடறான். ஒரு கவிதையை அவரால் சொல்ல முடிகிறது. தார்ப்பாய் என்ற ஒரு எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு அதனுடைய செயல்பாடுகளின் அடிப்படையில் ஒரு உன்னதமான படிமத்தை, வாழ்வியல் தத்துவத்தை சொல்லுகிற அந்த வடிவம் என்று நான் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அடுத்து தியேட்டர் சம்பந்தமாக ஒன்று சொல்றாரு. நான் ஏற்கனவே ஒரு உவமைகளை சொன்னேன் இல்லையா, ஒரு நாள் என்பது பல திரைகள் கொண்ட ஒரு தியேட்டர்னு. உள்ளே போறாரு. பாப்கார்ன் ரசித்துக் கொண்டே ஒரு காட்சியை ரசிக்கும் நீங்கள் தான் இன்னொரு திரையின் முக்கிய கதாபாத்திரம். ஒரு சண்டை காட்சியை ஒரு திரையிலே ரசிப்பீர்கள், அது நகைச்சுவை காட்சியாக மாறிப்போகும். இப்படியெல்லாம் அதில் டப்பிங் எப்படி வரும், பின்னணி இசைக்கோர்ப்பு என்ன வரும்னு சொல்லி வாழ்க்கையை அந்த தியேட்டருங்கிற அந்த கருவிகளை வைத்துக்கொண்டே, தியேட்டருங்கிற களத்தில் என்னென்ன கருவிகள் கிடைக்குமோ, என்னென்ன செயல்பாடுகள் கிடைக்குமோ அதை பட்டியலிட்டு கொண்டு அதிலே அப்படியே வாழ்க்கை மிகச் சரியாக பொருத்தி காண்பிக்கிறார். அதான் மூன்றாவது உதாரணமாக இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எப்படி ஒரு புதிய வடிவத்தை காளிதாஸ் அடைந்திருக்கிறார் தமிழ் கவிதைகள் என்பதற்காக இதை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இருக்கை நுனிக்கு கொண்டு வரும் திருள் நன்றாகவே வந்திருக்கிறது. சினிமாவைத்தான் சொல்றார் அப்படின்னு நம்ம நம்பணும். ஆனால் அவர் சினிமாவை சொல்லலை. நரம்புகள் புடைக்க வைக்கும் ஒரு டப்பாங்குத்து, மனதை நெகிழ்த்தும் ஒரு சோகப்பாடல், திரும்ப திரும்ப கேட்க தோன்றும் ஒரு காதல் பாடல் இருந்தும் ஒரு காட்சியில் கூட ஒரு விசில் சத்தம் கூட ஏன் இல்லை? தியேட்டர்லேயே நிற்கிற மாதிரி தான் காமிச்சுக்கிறாரு. அவர் கேட்பது வாழ்க்கையினுடைய பல்வேறு அழகுகளை, கூறுகளை கேள்விக்குள்ளாக்குகிறார். இடைவேளையே இல்லாமல் போரடிக்காமல் இன்னும் எத்தனை காட்சிகள் உள்ளன? அறிமுகம் மற்றும் இறுதி காட்சியை திரைக்கு தகுந்தபடி மாற்றி இருக்கலாம் என ஒவ்வொரு திரையிலும் முன்வரிசையில் அமர்ந்து முன்னோட்டம் பார்க்கும் அந்த இயக்குனரிடம் சொல்ல ஏன் யாருக்கும் அந்த துணிவும் இல்லை? இயக்குனர் என்பது இங்கு திரை இயக்குனர் இல்லை, முன்னோட்டம் பார்ப்பது அவர்கள் இல்லை, காட்சிகளை இப்படி மாற்றியிருக்கலாமே அப்படி மாற்றியிருக்கலாமே என்று சொல்வதும் திரைப்படத்தில் இல்லை. ஆனால் அவர் சொல்வது பூரா திரைகளைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். வாழ்க்கையினுடைய உள்ளார்த்தங்களை, அதனுடைய நுட்பங்களை அப்படியே அந்த வடிவத்திலே சொல்கிறார் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி பார்த்தால் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு அழகை, ஒரு செயல்பாட்டை, கருத்தை இன்னொரு தத்துவார்த்தத்திலே கொண்டு போய் இணைக்கிற அளவிற்கு ஒரு புதிய வடிவமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறேன். அடுத்து கண்ணாடி என்ற ஒரு கவிதை இருக்கிறது. கண்ணாடி, முகக்கண்ணாடி என்று. தெருவில் தொங்கும் கண்ணாடி. கண்ணாடி என்னென்ன செய்யணும் உடனே நம்ம புரிஞ்சுக்கணும். கண்ணாடி மூஞ்சியை காமிக்கும், ரசம் போயிடும், ஒளியை திருப்பி பாய்ச்சி அடிக்கும். இப்படியெல்லாம் கண்ணாடிக்கு என்னென்ன இயல்புகள் என்பதை நாம் ஒரு மனதில் வச்சுக்கிட்டோம்னா அதை அப்படியே ஒரு வாழ்வியல் தத்துவங்களை கொண்டு வந்து பொருத்துவார். தெருவில் தொங்கும் கண்ணாடி என் மௌனம், கடக்கும் உன் முகத்தை சீர்திருத்தி கொண்டாயா? திரும்பி பார்க்கும்படி யார் மீதாவது ஒளி பாய்ச்சினாயா? கண்ணாடியை பார்த்து முகம் திருத்திக்குவியே, கண்ணாடி எல்லாரும் மேலேயும் ஒளி பாய்ச்சுமே, நீ கடக்கும் உன் முகத்தை சீர்திருத்தி கொண்டாயா? திரும்பி பார்க்கும்படி யார் மீதாவது ஒளி பாய்ச்சினாயா? நுழைந்து வெளியேறிய எத்தனை பிம்பங்களுடன் ஒரு கழித்தாய். கண்ணாடினா உனக்கு எத்தனை பிம்பம் உள்ளே வந்திருக்கும், எல்லாத்தையும் உள்ளே வாங்கிக்கிட்டியா? இவர் சொல்றது கண்ணாடியை மட்டும்தான் தெரியும், கண்ணாடி பிம்பங்களை வாங்கிக்கும் ஒளியை பிரதிபலிக்கும் அப்படி சொல்கிற மாதிரி தெரியும். ஆனால் அவருடைய கேள்விகளை பாருங்கள், அந்த மிக நுட்பமான எதிர்வினைகளை அவர் செய்கிறார். உன் கோபம், அழுகை, சிரிப்பு, ஆற்றாமை ஒரு சில பிரத்யேகமான சொற்களால் செய்யப்பட்ட இனிப்பை போல என் முன் நீட்டிய போது வெறுமனே எச்சில் மட்டுமே கூட்ட முடிந்தது. கொஞ்சம் விபூதியை தூவிவிட்டு ஒரு பழைய துணியால் நீ துடைத்த போது எவ்வளவு பிரகாசமானேன்னு தெரியுமா? கண்ணாடியில் ஊதி துடைச்சி பழைய துணியை துடைச்சா பல பலன்னு வரும், இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இவர் அதைத்தான் சொல்லுகிறார், ஆனால் அதை சொல்லவில்லை. அப்படி எடுத்துக்கொள்ளணுமா? கொஞ்சம் விபூதியை தூவி விட்டு இங்கே வேற மாதிரி, அது நீங்கள் என்ன பழக்கம் சம்பிரதாயம்லாம் எடுத்துக்கலாம். அதில் பழைய துணியால் நீ துடைத்த போது எவ்வளவு பிரகாசமானேன்னு தெரியுமா? ஒரு முட்டியால் தாங்கி உடைத்த போது ஐயோ எவ்வளவு குருதி என பதறினேன். கண்ணாடி கீழே உடஞ்சி காலில் குத்துனா குருதி வரும். அந்த உடலை, அந்த ஃபார்மையும் அவர் விடலை. கண்ணாடி உடஞ்சா ரத்தம் வரும், காலை கிழிக்குங்கிற ஃபார்மையும் வடிவத்தையும் அவர் விடலை. ஆனால் அதுலேருந்து அப்படி வர்றாரு. விரக்தியில் கால்கள் கிழிபடும், ரத்தம் உறையும், ரத்தம் வரும் என்ற அந்த இடத்துக்கு அவர் கொண்டு போயிடுறார். இப்படி தெரிந்த ஒரு பொருளை, தெரிந்த ஒரு செயல்பாட்டை, தெரிந்த ஒரு கருத்தை அந்த செயல்பாடுகளை அப்படியே இயல்பாக சொல்வதுங்கின்ற அடிப்படையிலே இன்னொரு வாழ்வியல் தத்துவங்களை மிக நுட்பமாக கொண்டு செருகிறார். அதைத்தான் காளிதாஸ் அறிந்திருக்கிற புதிய நுட்பம், புதிய வடிவம் என்று நான் சொல்கிறேன். இதற்காக போதுமான உதாரணங்களை நான் சொல்லிவிட்டேன் என்று நினைக்கிறேன். ஆனால் இதுபோல் இன்னும் 3 உதாரணங்கள் இந்த தொகுப்பில் இருக்கிறது. இந்த புதிய வகையை கண்டுபிடிப்பதற்காகத்தான் நான் இதில் உழைத்திருக்கிறேன் இந்த புத்தகத்தில். ஏன்னா ஒரு கவிதை இப்படி எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். இன்றைக்கு தமிழ் கவிதையில் இப்படிப்பட்ட, அதை எப்படி சொல்றலாம்னா, ஒரு கருத்தின் அல்லது தன்மையின் விரிவின் வழியாக ஒரு புதிய வாழ்வியல் தத்துவார்த்தங்களை அடையும் வடிவத்தை காளிதாஸ் தனது கவிதையினுடைய புதிய வடிவமாக அடைந்திருக்கிறார் என்று நாம் ஒரு முடிவை அதை சொல்லிக் கொள்ளலாம் என்று நினைத்தேன். அடுத்து அறிந்த ஒன்று கவிஞனின் தனித்தன்மையான வெளிப்பாட்டில் கவித்துவமாக வரும். எல்லாரும் நமக்கும் தெரியும் அது. ஆனால் ஒரு நல்ல தேர்ந்த கவிஞனை சொல்கிற போது வெளிப்பாட்டில் வந்து ரொம்ப கவித்துவமாக நுட்பமாக வரும் இல்லையா? அது மாதிரி இடங்களையும் காளிதாசிடம் நாம் பார்க்க முடிகிறது. எழுதுறாரு, மழை பெய்யலை, அதனால வறட்சி, பஞ்சம் வந்து நாடே வறட்சியாக இருக்குது, செழிப்பு இல்லை அப்படின்லாம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதற்கான கவிதை சொன்னால் எல்லாருமே கவிதை எழுதுவோம். காளிதாஸ் எழுதுறாரு, எங்கள் நிலங்கள் முற்றிலுமாய் காய்ந்து கிடக்கின்றன, ஒரு விதை கூட முளைக்கவில்லை. பழைய படர்ந்த கொடியின் இலைகளும் செத்த படியைப் போல் வேலியில் தொங்குகின்றன. இங்கே தான் நான் சொன்ன முதல்ல உதாரணத்தை மட்டும் எடுத்து சொன்னேன், இந்த உவமையை மட்டும் எடுத்து சொன்னேன் முதல்ல. இப்போதான் அந்த கவிதைக்குள்ள அது வருது. நிலங்கள் முற்றிலுமாய் காய்ந்து கிடக்கின்றன, ஒரு விதை கூட முளைக்கவில்லை. பழைய படர்ந்த கொடியின் இலைகளும் செத்த பள்ளியைப் போல வேலியில் தொங்குகின்றன. எதையுமே வாழ்ந்து அனுபவிக்காத அப்பச்சியின் முதல் மனைவியைப் போல பருக்காமலே வெம்பிவிட்டன காய்கள். கருத்து கீழிறங்கி வருவது போல போக்கு காட்டி திரும்பி பார்க்காமலே கலைந்து செல்லும் மேகங்களே, திரும்பி பார்க்காமலே போக்கிட்டு இருக்கிறீங்களே மழை மேகங்களே, உங்களுக்காகவா முளைப்பாரி தூக்கினோம், அழகு குத்தினோம், விளக்கு பூஜையிட்டோம், விதை நெல் அவித்து அன்னதானமிட்டோம். நல்லா கவனிக்க இந்த வரியை, விதை நெல் அவித்து அன்னதானமிட்டோம். இல்லை வேற அன்னதானத்துக்கு கூட நெல் இல்லை. எங்கள் மற்றைய கேவலங்களுக்காக, நான் கேவலமானவங்க தான் நாங்கள், எங்களது மற்றைய கேவலங்களுக்காக காரியாவது உமிழ் செத்து செத்தா சந்ததிகள் என்று அந்த கவிதை முடிகிறது. மேகத்தை பார்த்து கேட்கிறார், நீ காரியாச்சும் எங்கள் மேலே உமிழ். என்ன ஒரு ஃபார்ம் பாருங்க, என்ன ஒரு வடிவம் பாருங்க. மேகத்தை பார்த்து நீ கொஞ்சம் மழை தர மாட்டியான்னு கேட்கிறத, நீ எங்களுடைய கேவலங்களுக்காக நீ எங்கள் மீது காரியாச்சும் உமிழ் என்று ஒரு மேகத்தை பார்க்க கேட்கிற ஒரு தமிழ் கவிஞனுக்கு தெரிகிறது என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும் ஒரு ஒரு முக்கியமான பாடல், நினைவோ ஒரு பறவை என்று ஒரு கமலஹாசன் பாடியிருப்பார். அது விரிக்கும் தனது சிறகை என்று. எல்லாருக்கும் தெரிந்த அந்த நுட்பமான காதல் உணர்வு கொண்ட கவித்துவமான பாடலை தன் கவிதையில காளிதாஸ் சொல்றாரு. ஏற்கனவே பழைய பறவையைப் போல தோளில் வந்தமர்ந்தது உன் நினைவு. அந்த ஃபார்மை கொண்டாந்து வேற இடத்துல வச்சுக்கிறார். வார்த்தை ஜாலங்களுடன் உடனே உயிர் தெழுந்து விட்டார் வாலி. இந்த முறை சொந்த குரலில் பாட வாசல் வரை வந்து விட்டார் ராஜா. அறைக்குள் எட்டி பார்த்தேன், மல்லாக்கப்படுத்து அலைபேசி நோண்டிக் கொண்டிருந்த நீயும் ஸ்ரீதேவி போலில்லை. இத்தனை நாளாய் மறைத்து வைத்திருந்த காதல் தானிய குடுவையும் எங்கு போனதுன்னு தெரியவில்லை. பல்வேறு கோணங்களில் கேமரா பொருத்தியும் தடுமாறிய PS Nivas ஒரு முடிவுக்கு வருகிறார். நம் இரவு நம் கனவு, ஒரே ஒரு ஜன்னலை மட்டும் திறந்து வைத்தால் போதும், அந்த பறவை வெளியேறிவிடும் என.
நினைவோ ஒரு பறவை பாட்டை உள்வாங்கிக் கொண்டு அதை ஒரு இன்றைய சமகாலத்து தமிழ் கவிஞன் எவ்வளவு அழகாக அந்த பறவையை வெளியேற்றிருக்கிறான் என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே மாதிரி இவ்வளவு நேரடியான மொழிகளிலே அவர் எழுதியிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் மிக முக்கியமாக காளிதாஸ் தற்காலத்திலே நவீன கவிஞர்களால் அறியப்படுவது அவரது நனவிலிருந்து விலகிய நனவிடி சார்ந்த கவிதைகளுடைய வெளிப்பாட்டிலே தான் காளிதாஸ் மிகவும் மதிக்கப்படுகிறார். ஒரு படிப்புக்கும் ஒரு வாசிப்புக்கும் அடுத்த வாசிப்புக்கும் அவ்வளவு சீக்கிரமாய் பிடிபட்டு விடாது. ஆனால் பிடிபட்டு விட்டதென்றால் அதனுடைய அற்புதத்திலிருந்து நாம் விலகிவிட முடியாது என்கிற அளவிற்கு அந்த கவிதைகள் இருக்கிறது. ஒரு இருட்டு அறைக்குள்ளே நாம் செவற்றை தடவி தடவி செல்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். வெளிச்சமே இல்லை. ஒரு இடத்துல கதவு வந்து தாழ்பால் போடாமல் திறந்து தான் இருக்குது, ஆனால் சும்மா மூடி இருக்கு. அந்த கதவு கை வைத்த உடனே அது அடுத்த அறையில் வெளிச்சம் இருக்குது. ஒரு இருட்டு அறையை நம்ம சுவற்றை தடவி கொண்டே செல்கிறோம். கதவை தட்டி திறந்துட்டா அடுத்த ரூமில் வெளிச்சம், அந்த வெளிச்சம் குபுக்குன்னு இந்த ரூமுக்குள்ளே பாயும். அப்படி ஒரு உணர்வில் நாம் இருந்தால் எப்படி இருப்போமோ அது மாதிரி இந்த கவிதைகள் இருட்டறைக்குள்ள தான் இருக்குது. நம்ம தடவி தடவி படிக்கணும். அந்த சரியான இடத்துல கை வச்சு கதவை தள்ளிட்டோம்னா மிகுந்த ஒளி வெளிச்சம் அந்த கவிதையிலிருந்து நமக்கு கிடைப்பதை பார்க்கிறோம். இதுதான் காளிதாசனுடைய நனவிடி கவிதைகளுடைய பாணி. அதையும் நாம் அடையாளப்படுத்தி இருக்கிறோம். அதில் எழுதுகிறாரு, உடனடியாக கெட்டித்தன்மை அடைந்து விடுகின்றன இறந்தவளுக்கான முத்தங்கள். இந்த வரிகளெல்லாம் அவ்வளவு சீக்கிரமாக நம்ம கடந்து போயிட முடியாது. உடனடியாக கெட்டித்தன்மை அடைந்து விடுகின்றன இறந்தவளுக்கான முத்தங்கள். பெட்டியை விட்டு அவளை வெளியே எடுக்கும்போது சிந்திய அவளுக்கான முத்தங்களை எவருமே பொருட்படுத்தவில்லை. அந்த உடலோடு அவளோடு அவள் நேசித்த, அவள் பாராட்டிய, அவள் அன்பு செலுத்திய அத்தனை முத்தங்களும் இருக்கிறது. அவளை எடுக்கும்போது அது சிதறியதே, நீங்கள் எல்லாம் பார்க்கவில்லையான்னு கேட்கிற ஒரு நுட்பத்தை ஒரு தமிழ் கவிஞன் வைத்திருக்கிறான் என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. மாறாக பூக்களோடு பூக்களாய் அவை கூட்டி அள்ளப்படுகின்றன. அவளுக்கு இந்த உலகம் காட்டிய அன்பு அல்லது உலகத்தின் மீது அவள் காட்டிய அன்பு, அது முத்தங்களான வடிவத்திலே இருக்கலாம், அவைகள் கூட்டி அள்ளப்படுகின்றன என்று எழுதுகிறார். சொற்களுக்கும் முத்தங்களுக்கும் இடைப்பட்ட தூரத்தை, சொற்களுக்கும் முத்தங்களுக்கும் இடைப்பட்ட தூரத்தை இடது புறங்கையால் துடைக்கும் போது அந்த இடம் உப்பளமாகி விடுவதாக கனவு கண்டதை கடைசி நிமிடம் வரை எவரிடமும் பகிர்ந்து கொண்டதில்லை அவள். யாரும் கவனித்திருக்க வாய்ப்பில்லை. கடைசியாக ஒரு முறை அவள் எச்சில் குட்டி விழுங்கினால் எரியூட்டும் முன் கட்டக்கடைசியாக கடை கூட்டி தந்த அந்த கட்டி முத்தம். யாரும் கவனித்திருக்க வாய்ப்பில்லை. கடைசியாக ஒரு முறை அவள் எச்சில் கூட்டி விழுங்கினால் எரியூட்டும் முன் கட்டக்கடைசியாக கடை கூட்டி தந்த அந்த கட்டி முத்தத்தை என்று இறந்தவளுக்கான முத்தங்கள் என்ற பொருளிலே பார்வையிலே ஒரு தமிழ் கவிஞன் இவ்வளவு நுட்பமாக எழுதி செல்கிறார் என்று நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு இதிலே தலைப்பு கவிதை நாம் ஏற்கனவே சொன்னது போல பொய்யை தலையாக கொண்ட தீக்குச்சி, அந்த கவிதைக்கு நாம் வரலாம். பொய்யை தலையாக கொண்ட தீக்குச்சியை கொளுத்தி உண்மை மீது யாரோ வீசினார்கள். பொய்யை தலையாக கொண்ட தீக்குச்சி என்றவுடன் எரிகிற தீக்குச்சி அல்ல, நாம் சரியாக புரிந்து கொண்டோமானால் அது எரிக்கிற தீக்குச்சி. என்ன, வேறு பொருளை தீப்பிடிச்சா பொருள் எரியும், தீக்குச்சியில தீப்பிடிச்சா எரிக்கும். எவ்வளவு நுட்பமாக அந்த வார்த்தையை பாருங்க. ஏதோ இடத்துல தீ பந்தம் கொளுத்தலை, ஏதோ ஒரு இடத்துல ஒரு நெருப்பு மூட்டலை. பொய்யை தலையாக கொண்ட தீக்குச்சியை கொளுத்தி உண்மை மீது யாரோ வீசினார்கள். கொழுந்து விட்டு எரியும் என்ற சாம்பலாகும் என்ற காற்றில் கரைந்து விடும் என்ற, கொழுந்து விட்டு எரியும் என்ற சாம்பலாகும் என்ற காற்றில் கரைந்து விடும் என்ற இருந்த சூடு இல்லாமல் போகும் என்ற நினைப்பை பதத்து போக வைத்து ஈரத்தோடு எழுந்து நிற்கிறது உண்மை. எவ்வளவு நெருப்பினாலும் எவ்வளவு தீக்குச்சிகளாலும் கொளுத்த முடியாத ஒரு நெருப்பு உண்மை. நெருப்பை இன்னொரு நெருப்பால் இன்னொரு தீயால் கொளுத்த முடியுமா? எப்படி இது ஒரு அவள மொழியினுடைய நுட்பத்தை எல்லாம் அவர் வளைத்தெல்லாம் காட்டாமல் நேரடி மொழியிலே இந்த கவிதையை தந்திருக்கிறார். பேண்ட் பாக்கெட்டிலிருந்து கர்ச்சிப்பை எடுத்து துடைத்த பின் உங்கள் முகம் பொலிவாய் விட்டதாக சொல்பவர் வேறு யாரும் இல்லை. முதல் பத்தியின் மூன்றாம் வரியில் உண்மையின் மீது தீக்குச்சியை கொளுத்தியவர் தான். இந்த உண்மையின் மீது தீக்குச்சியை கொளுத்தவர்கள் எல்லாம் ஒரு மறைமுகமானவர்கள், நேரடியான நேர்மையும் நியாயமும் இல்லாதவர்கள். ஆகவே உங்களை மூஞ்சியை தொலைச்சவொன்னே ரொம்ப அழகா இருக்கேன்னு சொன்னா பார்த்தீங்களா, அவன் தாங்க இந்த உண்மையின் மீது தீக்குச்சியை கொளுத்தினவன் அப்படியே அடையாளத்தையும் காட்டுகிறார். உண்மையின் மீது கொளுத்தி போட்டார்கள் என்பதையும் சொல்லி, யார் கொளுத்தி போட்டார்கள்? நீ கர்ச்சிப்பில் தொலைச்சவனா மூஞ்சி அழகா இருக்குன்னு சொன்னா பத்தியா ஒருத்தன், அவன் தான் அந்த தீக்குச்சியை கொளுத்தினவன் என்று அந்த நேரடி ஒரு விமர்சனத்தையும் சமூக விமர்சனத்தையும் வாழ்வு விமர்சனத்தையும் இந்த கவிதையிலே காளிதாஸ் வைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி ஒரு அவர் உவமைகளிலிருந்து அவர் புதிய அடைந்திருக்கிற புதிய வடிவங்களிலிருந்து ஒரு இயல்பை விரித்து சொல்லி அதன் மூலம் ஒரு தத்துவார்த்தத்தை அடைகிற ஒரு புதிய வடிவங்களிலிருந்து எல்லோருக்கும் தெரிந்த விஷய ஒரு பொருளை தனது பார்வையிலே எவ்வளவு அற்புதமாக நினைவோ ஒரு பறவை போன்று வெளிப்படுத்தியிருக்கிறார் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறேன். அது இல்லாமல் இறந்தவளின் முத்தங்கள் படிக்கிற போது நமக்கு நடுக்குறுகிறது. அது ஆணாக இருந்தால் வேறு மாதிரி உணர்வு இருக்கும், இந்த பெண்ணு தான் இதற்கு மிகச் சரியான பாத்திரம் என்பதற்காக இறந்தவளின் முத்தங்கள் எப்படியெல்லாம் இருக்கும். அதுவும் அந்த அவளது பெட்டியிலிருந்து அவரது உடம்பை எடுக்கிற போது சிதறின முத்தங்கள் அதை பூக்களோடு கூட்டி தள்ளினார்கள் என்றெல்லாம் எழுதுகிற போது ஏறத்தாழ இந்த உலகத்தரம்லாம் சொல்லுவாங்க அடிக்கடி. இதை ஆங்கிலத்தில் மொழிபார்த்து வச்சா தெரியும், மற்றவங்க அதை புரிஞ்சுக்குவாங்க. அந்த அளவிற்கு எழுதி சென்றிருக்கிற இந்த தலைப்பு கவிதையும் அற்புதமாக தீக்குச்சியை பொய்யை தலையாக கொண்ட தீக்குச்சி என்கிற இந்த தொகுப்பின் மூலம் தந்திருக்கிற காளிதாஸ் இன்றைய தமிழ் கவிதையினுடைய புதிய உயரங்கள் என்னென்னு ஒரு பட்டியல் போட்டால் அதில் காளிதாசின் கவிதைகளையும் ஒரு சான்றாக வைக்கலாம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். வணக்கம்.